சனி பலம் இருக்கிறவங்க ஒரு நிர்வாகத்துல இருந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? சனி பலம் உள்ளவங்க அழுத்தமாகவும் வலியுறுத்தி சொல்லுவாங்க, ஆனா அடிச்சு பேச மாட்டாங்க. அதனால ப்ராக்ரஸ் அப்படிங்கிற முன்னேற்றம் பாதிக்கும். அதை அடிச்சு பேசணும், இப்படிதான் அப்படிதான் பேசணும். அது வந்து அவங்ககிட்ட வராது. அது வந்து எக்ஸிகியூஷன், அது வந்து நிர்வாகம். அந்த இடத்துல வந்து அதுதான் அதுக்கு வந்து எத்திக்ஸ். இதை மெஞ்ஞானத்துக்கு போறியா? மெஞ்ஞானி எதுக்கு போய் ஒரு கம்பெனில போய் நீ நிர்வாகியா எம்டியா ஏன் சேர்ற? விஞ்ஞானத்துக்கு போறவர் வந்து எதுக்கு வந்து ஒரு கம்பெனில ஃபோர்மேனா போய் சேர்ற? அதுல இருந்தா அங்க அந்த குணம் இருந்தாதான் அதை வந்து வெற்றி பெற்று வர முடியும். அந்த ப்ராக்ரஸ் பாதிக்குதே அப்படின்னு வந்து அந்த மனசு பதப்பதப்பு, அந்த பாதிக்கூடிய தன்மை வந்து உள்ள இருக்கும் சனிக்கிட்ட. இருந்தா கூட அவங்க அதை அழுத்தியும் வலியுறுத்தியும் சொல்ல மாட்டாங்க. சரி, ஒரு வேளை இவங்க சொல்லிடுறாங்க, சனி சொல்லிடுறாங்க, ஏன்னா பதப்பதைக்குது இல்ல அந்த சொல்லிடுறாங்க. ஆனா மத்தவங்க அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. சனி பலம் உள்ளவங்க வந்து செவ்வாய் சூரியன் பலம் இல்லாம சனி பலம் மட்டும் இருக்கவங்க வந்து நிர்வாகத்துல ஒப்படைச்சிட்டா, அவன் சார் நான் சொன்னா சார் செய்யவே மாட்டேங்கிறான் சார், யார் சார் என் பேச்சு கேட்கறாங்க, ஒரு பையன் மதிக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படிதான் பேசுவாங்களே தவிர இவங்க என்ன சொன்னாலும் அதை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க சொல்றதுன்னா கரெக்டா தான் சொல்லுவாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. இவங்ககிட்ட தான் சனி பலம் தானே இருக்கு. அப்புறம் பல நாளைக்கு அப்புறம் வந்து சார் நீங்க சொன்னபடியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? எவ்வளவு அறிவு உள்ளவங்களா இருந்தாலும், எவ்வளவு முன்னெச்சரிக்கை உள்ளவங்களா இருந்தாலும், சனி பலம் உள்ளவங்க பேச்சை வந்து மத்தவங்க உடனே ஏற்று அதற்கு கட்டுப்பட்டு அவங்க கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கவே மாட்டாங்க.